குடியிருப்புகள், கோயில்கள், வழிபாட்டுத் தலங்கள் உள்ள எங்கள் பகுதியில் மதுபான பாரை அனுமதிக்க மாட்டோம், அரசும் அனுமதி வழங்கக்கூடாது என மக்கள் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா பயணிகளின் சொர்க்க பூமியாகும். இங்குள்ள மக்களுக்கு சுற்றுலா மற்றும் மீன்பிடி தொழிலே முதன்மையான வாழ்வாதாரமாக உள்ளது. அவ்வப்போது கிடைக்கும் படகு சவாரிகள், மீன் தொழில், உணவகங்கள், சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கான விடுதிகள் வருவாய் ஆதாரங்களாக உள்ளது. குறைந்த வருவாயை கொண்டு மிகவும் சிரமமான சூழலில் இங்குள்ள மக்களின் அன்றாட வாழ்க்கை நகர்கிறது. ஒகேனக்கல் அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் காவிரி அமைதியான நதியாக ஒகேனக்கல் நகர் பகுதியில் ஓடுகிறது. இந்த அமைதியான காவிரியின் ஆற்றங்கரையோரத்தில் நாகர் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், விநாயகர் கோவில், தனியார் ஆன்மீக மையம் உள்ளிட்ட ஆன்மீக தலங்கள் உள்ளது. இந்த இடத்தில் உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பொதுமக்கள் ஈமச்சடங்குகளுக்கும் திதி கொடுக்கவும் சிறப்பு பூஜைகளும் செய்து வருகை தருகின்றனர். இருபுறமும் நெருக்கமான குடியிருப்புகளை கொண்ட இந்த இடத்திற்கு செல்லும் பாதையானது 5 அடிக்கும் குறுகலான சந்து போன்றது. இந்த குறுகலான சந்தில் தனியார் தங்கும் விடுதிகளும் உள்ளது. இந்த குறுகலான சந்தில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் மதுபான பார் நடத்த உரிமம் கேட்டு விண்ணப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான அனுமதி அளிப்பது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பகுதியில் பார் நடத்துவதற்கான எந்த வசதிகளும் இங்கு கிடையாது. இந்த தனியார் விடுதியிலும் இதற்கான எந்த வசதியும் இல்லை என கூறப்படுகிறது. பார்க்கிங், தீ தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான வசதிகள், ஆம்புலன்ஸ் செல்வதற்கான வசதி, அவசர கால நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான எந்த வசதியும் இங்கு கிடையாது என்கின்றனர். மேலும் இங்குள்ள மக்கள், இந்த பார் வந்தால் நாங்கள் இங்கு குடியிருக்கவே முடியாது, முன்பே இங்கு மசாஜ் சென்டர் என்ற பெயரில் சட்டவிரோத அருவருக்கத்தக்க தொழில் நடக்கிறது. சுற்றுலா பயணிகள் போர்வையில் வரும் சமூக விரோதிகள் குடித்துவிட்டு இந்த குறுகலான சந்துகளிலும் காவிரி ஆற்றிலும் குடித்துவிட்டு பாட்டில்களை உடைத்து போடுவதும் மதுபோதையில் இங்குள்ள பெண்களை அருவருக்கத்தக்க வகையில் வம்பிழுப்பதுமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் இங்கு மதுபான பாரும் வந்துவிட்டால் நாங்கள் வாழ்வா சாவா என்றாகி ஒவ்வொரு நொடியும் தீயில் நிற்பது போன்று எந்த நேரம் எந்த அசம்பாவிதம் நடக்குமோ என அஞ்சி நடுங்கி வாழ்வா சாவா என்ற நிலை ஏற்படும் என்கின்றனர். கோவில்கள், ஆன்மீக வழிபாட்டு தலங்கள், குடியிருப்புகள் மிக நெருக்கமாக உள்ள குறுகிய பாதை கொண்ட இந்த இடத்தில் அரசு எப்படி பார் நடத்த அனுமதி கொடுப்பார்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்நிலையில் இந்த விடுதியில் பார் நடத்த உரிமம் வழங்கக்கூடாது என்று இங்குள்ள மக்கள் மற்றும் குடியிருப்பு சங்கங்கள், ஊர் கவுண்டர், முக்கிய அரசியல் பிரமுகர்கள் ஒன்றிணைந்து தருமபுரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் முதலமைச்சர் மதுவிலக்குத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மனு அளித்துள்ளனர். அரசுக்கு மக்களின் நிம்மதியான வாழ்வு முக்கியமா, மக்களை வஞ்சித்து கொடுமைக்குள்ளாக்கி தவறான வழியில் வரும் வருவாய் முக்கியமா என கேட்கின்றனர் இந்த பகுதி மக்கள். என்ன செய்ய போகிறது அரசு? பொறுத்திருந்து பார்ப்போம்.
என் பேர் வளர்மதி. நான் ஒகேனக்கல் சத்திரத்தில் இருக்கிறேன். சத்திரத்தில் வந்து பார் ஓப்பன் பண்ணுறேன்ட்டு எங்களுக்கு தகவல் வந்துச்சு. இப்போ பார் ஓப்பன் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த வழியில் நடந்து போகிறதுக்கு. சத்திரத்தில் பார் ஓப்பன் பண்ணால் எங்களுக்கு நடந்து போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆற்றுக்கு போக கஷ்டமாக இருக்கும். பிள்ளைங்க துணி துவைக்க போக கஷ்டம் இருக்கும். அந்த இடத்துல கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது, நாகர் கோயில் இருக்குது, சுற்றி ஸ்கூல் இருக்குது. அந்தாண்ட வந்து இந்தாண்ட லாட்ஜ் இருக்குது, இந்தாண்ட கடை கிடை எல்லாமே இருக்குது. நாங்கள் அந்த சின்ன பாதையில் நடந்து போகணும். எங்களுக்கு வந்து அந்த இடத்துல பார் ஓப்பன் பண்ணால் ரொம்ப தொந்தரவாக இருக்கும். அந்த இடத்துல பார் எங்களுக்கு ஓப்பன் பண்ணக்கூடாது. பார் ஓப்பன் பண்ணிட்டா நிறையா பசங்க கூட கூட்டிக்குவானுங்க, ஒரு கண்ணாடி உடச்சி போடுவானுங்க, பாட்டில் உடச்சி போடுவாங்க. பிள்ளைங்க அந்த இடத்துல நடந்து போக முடியாது. ஒரு வயசு பிள்ளைங்க நடந்து போக முடியாது, ஒரு கோயில் போக முடியாது, ஆற்றுக்கு துணி துவைக்க போக முடியாது. அதனால் அந்த இடத்துல எங்களுக்கு பார் வேண்டாம். மீண்டும் பாரை வச்சா நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் பெடிஷன் கொடுப்போம். இது என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, ஊர் கவுண்டர் கோரிக்கையும், ஊர் மக்கள் கோரிக்கையும். ஊருக்காக இதை நான் பேட்டி கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த இடத்துல பார் வேண்டாம். பார் இருந்தால் எங்களுக்கு கண்டிப்பாக தொந்தரவாக இருக்கும். அந்த இடம் ஒரு சின்ன பகுதி தான், அது வழியில் ஒரு சந்து தான். அது ஒரு சந்தில் பாரை ஓப்பன் பண்ணிட்டா நாங்கள் அந்த வழியில் எப்படி நடந்து போகிறது? ஒரு கோயிலுக்கு எப்படி போவோம்? ஒரு ஆற்றுக்கு எப்படி போவோம்? சுற்றி இருக்கிற கிராம பக்கத்தில் இருக்கிற பக்கமே ஸ்கூல் இருக்குது. பிள்ளைங்க சாயந்தரம்னா அந்த வழியாக தான் நடந்து வருவாங்க. அந்த இடத்துல எங்களுக்கு பார் வேண்டாம். இது வந்து சுற்றுலாத்தலத்தில் வந்து எங்களுக்கு வருமானமே ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வருமானத்தை வச்சு தான் நாங்கள் பொழப்பு ஓட்டிகிட்ருக்குறோம். இங்கே பார் ஓப்பன் பண்ணாக்க எங்கள் வீட்டு ஆம்பளைங்கெல்லாம் இங்கே போய் வர 100 ரூபா வந்தாங்க 200 ரூபா செலவு பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார் இருக்கக்கூடாது. பார் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். இந்த இடத்துல வருமானம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இந்த டூரிஸ்ட் பிளேஸில் எங்களுக்கு வருமான பிரச்சனையாக இருக்குது. அதனால் இந்த இடத்துல பார் வேண்டாம். பார் இருந்தால் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்.
என் பேர் ராஜேந்திரன். ஒகேனக்கல் சத்திரத்தில் குடியிருக்கிறேன். ஊர் கவுண்டரு, மந்திரி கவுண்டர்லாம் இருக்கிறோம். லாட்ஜி வந்து கார்த்தி லாட்ஜ் இருக்குது. லாட்ஜில் பிராந்தி கோட்டரெல்லாம் விற்கிறாங்க. அதுக்கு யார் போய் கேட்டாலும் சண்டைக்கு வராங்க. அது கேட்டால் தட்டி கேட்டால் அவங்கள அடிக்கிறதுக்கு போகிறாங்க. விநாயகர், ஆஞ்சநேயர் 3 கோயில் இருக்குது. பின்னாடி மடம் இருக்குது. ஜீவ சமாதிக்காக மடம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க, சாமியார் மடம். அதனால் இவங்க வந்து பார் வச்சுக்கிட்டு இந்த இப்போ எல்லாம் பார் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஓடிக்கிட்டு இருந்தாலும் நல்லா யாருனாலும் கேட்டாலும் நான் பணம் தான் கொடுக்குறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
ஊருக்காரெல்லாம் சேர்ந்து இப்போ நாங்கள் முடிவு எடுத்துகிட்ருக்கோம். மாலி சென்டர் வச்சுருக்காங்க. மாலி சென்டரில் வச்சுக்கிட்டு அவங்க பேருக்கு தான் மாலி சென்ட்ரு, விவசாயம்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே ஒரு ட்ரிப்பு பிடிச்சி கேஸும் போட்டுருக்குறாங்க.
என் பேர் மணிங்க. என் பேர் மணி. ஒகேனக்கல்ல தான் இருக்கிறேன். ஒகேனக்கல் சத்திரம் தான். இந்த மாதிரி இந்த ஏதாவது கோயில் இது எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எல்லாம் நல்லது கெட்டலாம் போயிட்டு வராங்க. அங்கே சாமி கும்பிட்றது நல்ல விஷயம். எல்லாத்துக்குமே அங்கே தான் போகணும். பின்னாடி மடம்லாம் இருக்குது. இவங்க அங்கே சரக்கு வாங்கிட்டு போய் இப்போ ஆல்ரெடி அவங்க சரக்கு விற்றுட்டு இருக்கிறாங்க. அவங்க லாட்ஜில், கார்த்திகை லாட்ஜில் வந்து அந்த பையன் சரக்கு விற்றுட்டு இருக்கிறான். அதை வாங்கிட்டு போய் ஆத்தோரெல்லாம் உடைக்கிறாங்க. பிள்ளைங்க துணி துவைக்க போக முடியல, போனால் கிண்டல் பண்ணுறாங்க. பல பிரச்சனைகள் வந்துட்டு இப்போ அவங்க இதுக்கே வந்து பார் கொண்டு வராங்க. வழி பார்த்தீங்கன்னா சின்ன வழி தான். அதெல்லாம் கோயிலுக்கு போகணும், ஆற்றுக்கு போகணும், எல்லாத்துக்கும் ஒரே வழி தான். அந்த வழியில் போய் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க வந்து அங்கே பார் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இவங்க சரக்கு போட்டு அங்கே போய் பண்ணுறது, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. சுற்றி 30-40 வீடு இருக்குது, எல்லாருமே இருக்கிறாங்க. அதில் எப்படி போவாங்க வருவாங்க? கோயிலுக்கு எப்படி போகிறது? பிள்ளைங்க எல்லா டைம் பிள்ளைங்க கூட நாங்கள் காவலுக்கே போக முடியுமா? இந்த மாதிரி அந்த இடத்துல எங்களுக்கு பார் வேண்டாம். பார் வேற எங்கேயும் அங்கே போய் வச்சுக்கிட்டோம். அதை சுற்றி கோயிலுக்கு நிறைய வீடுங்க பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. அதுக்கோசம் நாங்கள் வேணாம்னு கேட்குறோம். இதை வந்து மினிஸ்டர் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் கொடுத்து ரிட்டர்ன் பதில் எனக்கு வரல. அதிகாரிட்டையும் கொடுத்தோம். அவங்களும் கேட்டு அவங்களும் மீறி தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறான். எல்லா அதிகாரம் போய் கேட்டிருக்காங்க, அவங்களும் மீறி தான் பண்ணிட்டு இருக்கிறான் எல்லாமே. இது போக நாங்கள் இப்போ ஊரெல்லாம் முடிவு எடுத்து ஊருக்கு வந்து ஊருக்கார் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இப்போ இந்த பிரச்சனை நாங்கள் வந்து வேணாம்னு சொல்லி தடுக்கிறோம். இல்லை இதுக்கும் மேலே தான் சங்கத்துக்காரங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துருக்கோம். ஊரே ஒகேனக்கல் ஊருக்கு கவுண்டர் சார்பாக எல்லா சார்பாக சேர்ந்துருக்கிறோம். இதையும் மீறி அவங்க பிரச்சனை பண்ணால் நாங்கள் பெரிய போராட்டமே பண்ணுவோம். இதுக்குனால எங்கேனாலும் நாங்கள் சந்திக்கிறது தயார்.